அதான் சொல்கிறேன், நீங்கள் அனுபவிக்க அனுபவிக்க உங்கள் வாழ்க்கையிலேருந்து தான் ஆகும், அது ஃப்ளோ பண்ண ஆரம்பிச்சிடும். உங்கள் பாத்திரம் நிறைந்து அந்த பன்னெண்டு வருஷம் அந்த வியாதியில் ஒரு பெண் இருந்தாங்க, ஆமா இல்லையா? அந்த பெண்ணு இயேசு கிறிஸ்துடைய வஸ்திரத்துடைய தொங்கலை தொட்டா போதும் நான் குணம் அடைஞ்சிருவேன். ஹலோ, அவர் என் மேலே கை வைக்க வேணாம், அவர் என்னை பார்த்து பேசவும் வேணாம், நான் அப்படியே ஒளிஞ்சிருந்து வஸ்திரத்தோட தொங்கலை தொட்டாலே நான் குணம் அடைஞ்சிருவேன்னு சொல்லி சுகத்தை பெற்றுக்கொண்டாங்க. அப்போ இயேசு கிறிஸ்துக்கிட்டேருந்து சுகம் என்ன ஆகுது? ஃப்ளோ பண்ணிக்கிட்டே இருக்குங்க. அதான் சொல்கிறேன், நீங்கள் அனுபவிக்க அனுபவிக்க உங்கள் வாழ்க்கையிலேருந்து தான் ஆகும், அது ஃப்ளோ பண்ண ஆரம்பிச்சிடும். உங்கள் பாத்திரம் நிறைந்து அப்போ ஓடும்போது ஒரு ஆளை தொட்டாலும் சரி பிடிச்சாலும் சரி அவங்களுக்கு ஹீலிங் ஆயிரும். முதல் நம்ம அனுபவிக்கணும். முதலாவது நம்ம இந்த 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 காரியத்திலேருந்து விடுதலை பெறணும். தேவன் நமக்கு சுகத்தை அளிக்கிறது நிச்சயம். அவர் நம்ம சுக வாழ்வை விரும்புகிறார். அவரால் வியாதிகளை குணப்படுத்த முடியும். அதை நான் வாழும்போது, அதை அனுபவிக்கும் போது என் பாத்திரம் நிறைந்து வழிந்து நான் பிறருக்கு என்ன செய்வேன்? என் மூலமாக அநேகர் தேவனுடைய சுகத்தை பெற்றுக்கொள்வாங்க. அத்தனை நீங்கள் விளம்பரம் பண்ணிடக்கூடாது, இந்த விளம்பரத்தை போடக்கூடாது. டிவைன் ஹீலர் ரூட் சாந்தி அப்படின்னு போட்டுறக்கூடாது. டிவைன் ஹீலர் தெரியுமா? அப்படின்னா ஆண்டவர் தான் சுகம் கொடுக்குறாரு. இவங்க அங்கே போட்டுருவாங்க divine healing, healing by okay divine healing by Pastor Ruth Shanthi, இல்லை divine healing by brother David, divine healing by sister Lisa. ஓ, இந்த மாதிரிலாம் நீங்கள் சௌக்கியம் ஆகிடக்கூடாது. அன்றைக்கி இன்றைக்கி ஒரு பிரச்சனைனா கொஞ்சம் ஹீலிங் நடந்துச்சு, கொஞ்சம் ப்ரொஃபஸி சொல்லிட்டான்னா அவங்க ப்ரொஃபட்னு பேர் போட்டுருவாங்க. நான் சுகமளிக்கிற ஊழியர், ஊழியம், ஆ நம்ம விளம்பரம்லாம் தேவையில்லை.
ஆமென். நம்ம விளம்பரம் தேவையில்லை. நம்ம விளம்பரம் கிரியைனால எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. அந்த அதே போதும் விளம்பரம். நீங்கள் தனியாக பேனர் வேணாம், தனியாக ஃபேஸ்புக்கில் போட்டு என்னோடய கூட்டத்துக்கு வாங்க, ஹீலிங் கிடைக்கும், அதெல்லாம் தேவையில்லை. ஆமென். நம்புறீங்களா? நம்புறீங்களா? ஓகே.